ஆக்சுவலி சேது சாருக்கு வந்து எப்பவுமே வந்து அவரோட நடிப்புக்கு தீனி போடுற மாதிரியான கேரக்டரா இருக்கும்.
அப்படிலாம் இது ஏன் அப்படி ஒன்றும் கிடையாது. நிஜமாவே நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி கேரக்டர் ஒன்று இல்லவே இல்லை.
இல்ல இல்ல, நான் அதை சொல்லல. அந்த
சாப்பாடு
நோ, இன்னும் நிறைய எனக்கு சொல்லுங்க, நான் பண்றேன் நான் பண்றேன் அப்படின்னு சொன்னேன்.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இங்கே நான் நித்யா சொன்னது அவ்வளோ சேர்த்து ஒன்று சேர்த்து சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு நித்யா வந்து கழுத்தில் பிடிச்சி சோத்தில் அடிக்கிற மாதிரி நான் வந்து கொஞ்சம் ஹார்டாக பண்ணிட்டேன்னு ஒரு ஃபீல். ஸோ ஹார்டாக பண்ணிட்டா நம்ம வந்து ஆணோ பெண்ணோ பட் ஒரு சாரி சொல்லுவோம்ல, சாரிம்மா காடு எனக்கு நடிக்கும்போது தெரியாது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சாரி கேட்போம்.
ஜென்ரலாக வந்து எனக்கே தெரியுது பிடிக்கும்போது அது பேசி டப்புன்னு பிடிக்கும்போது இப்போ இங்கே போய் கண்ட்ரோல்னால இங்கே பட்டுரும். அது எனக்கு ஃபீல் ஆச்சு, ஒருவேளை நம்ம வந்து ஹார்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னு. ஸோ எனக்கு அது சொன்னது வந்து எனக்கு சர்ப்ரைஸ் தான். எனக்கு நடிக்கும்போதெல்லாம் தெரியாது, நீங்கள் ஃப்ரீயாக விடும்போது அவங்கள அந்த காலில் செருப்பு போடுறதோ அந்த மாதிரி அதுக்கோ இதுக்கும் தெரியாது. அவங்களுக்கு வந்து ஒரு சீனு கொடுத்தோன்னா அந்த சீனுக்கு என்னவா பண்ணலாம். இங்கே ஜென்ரலாகவே இது வழக்கமாக இது மேலே வைக்கப்படுறதுனால நான் சொல்கிறேன்.
ம்.
இதில் வந்து தீனி போடுற சீனு சாதாரண சீனுன்னு அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை.